நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ராமச்சந்திரன் வந்து மாறனை வந்து வீட்டை விட்டு துரத்துறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். மாறன் வந்து வீட்டை விட்டு போயிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம காலையிலேருந்து கடுப்புலேயே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. யார்? நம்ம ராகவனை. காசை எப்படியாவது அவங்ககிட்ட கொடுக்கணுமே, நைட்டு வேறு நமக்கு அந்த மாதிரி கனவு வந்துருச்சு, நமக்கு மட்டும் அந்த கனவு மட்டும் உண்மையாயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பீரோவில் வந்து அவங்க அப்பா ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து காசை வந்து ஒரு பேக்குள்ளே போட்டு வைக்கிறத பார்க்குறாரு. வேறு வழி இல்லை, காசை எப்படியாவது எடுத்துட வேண்டியதான், எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து அவனோட பிரச்சனையை வந்து முடிச்சு விடணும், இல்லைன்னா நமக்கு தான் பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு ஆள் யார் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த காசை நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் யாருமே இல்லை, சரி சோய் போய் எடுப்போம்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிறாரு. அதை பார்த்தா தற்சமயமாக அங்கிட்டு கூடி வராங்க நம்ம வீரா. அதை வந்து நோட் பண்ணிடுறாங்க. அதை வந்து ராகவன் வந்து பார்க்கல, வீரா மட்டும் பார்த்துடுறாங்க. எதுக்கு மாமா இப்போ வந்து அங்கேருந்து காசு எடுக்காரு, அது திருட்டுத்தனமாக எடுக்காரு, யாராவது பார்க்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கிட்டே ஒரு மாதிரி எடுக்காரு. இவரோட நடவடிக்கையே சரியில்லை. ஏன்னா கடையிலே வந்து மூணு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டேன் இவங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிகிட்டு இருந்தார். எதுக்கு இவர் இப்படி காசு எடுக்காருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுக்காமல் விட்டுருந்தாங்க. காசு எடுத்துகிட்டு அப்படியே நவண்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ராமச்சந்திரன் வந்துடுறாரு. டேய் ராகவா, அந்த காசு எடுத்துகிட்டு வாடா, கடைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ கையில் காசு இருக்கே, அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மாறனோட ரூமுக்குள்ளே வந்து டக்குன்னு தூக்கி போட்டுடுறாரு. தூக்கி போட்டு ஒரு டவல் மாதிரி இருக்குது, அதை வச்சு அப்படியே மூடி வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாரு. அங்கிட்டு பார்த்தா நம்ம ராமச்சந்திரன் கூப்பிட்றாரு. சரி அந்த காசை எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லிட்டு இருக்காருல, காசை போய் காணும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியாத மாதிரி ராகவன் வந்து, என்னது காசை காணுமா, காசு எங்கே போகும், நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்டா காசை வந்து இங்கே வச்சேன், அதுக்குள்ளே காணும்னா எங்கே போயிருக்கோம், யாரோ யாரோ தான் எடுத்திருப்பாங்க, ஒழுங்காக எல்லா ரூம்லேயும் தேடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே என்னண்ணே சொல்கிற, யாரோ எடுத்துருப்பாங்கன்னு சொல்கிற, நம்ம வீட்டில் அப்படி யாருன்னு எடுக்க போகிறா, யாரும் எடுத்திருக்க மாட்டாங்கண்ணே, நீங்கள் வேற எங்கேயா வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்கிறாங்க. ஏய் வள்ளி, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வச்சேன்னு சொல்கிறேன், போய் எல்லா ரூம்லேயும் தேடு, ஃபஸ்ட்டு ராகவா அவன் ரூமில் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணா என்னண்ணே ராகவனோட ரூம்லேயே தேடுறீங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் அப்படி பண்ண மாட்டாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா எனக்கு தெரியும், வீட்டுக்குள்ளே வச்ச காசு வேறு எங்கே போயிருக்கோம், அதுவாக ரெக்க முளைச்சி போயிடுச்சா, இல்லைன்னா வெளியிலேருந்து ஏதாவது வந்து தூக்கிட்டு போச்சா, இங்கே தானே இருக்கணும், எல்லா ரூம்லேயும் தேடணும், தேடு தேடுன்னு சொல்லிட்டு தேட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரூமில் தேடி பார்க்காங்க. ராவணோட ரூமில் இல்லை, ராவண ரூமில் இல்லை, அடுத்து மாறன் ரூமுக்கு போங்கன்னு சொல்லிட்டு மாறன் ரூமில் போய் தேடுறாங்க. அங்கே பார்த்தா வள்ளி சும்மா இந்த டவல் வேறு, இவன் எங்கே எப்போ குளித்தாலும் டவலை கொண்டு வந்து கட்டிலே போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டவலை தூக்குறாங்க. பார்த்தா உள்ளே வந்து அந்த கட்டு பத்து லட்ச ரூபா கட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. இவன் தான் தூக்குனானா, எனக்கு தெரியும் இவன் இந்த மாதிரி மொல்ல மாதிரித்தனம்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு, ஏய் ஏன்டா காசை தூக்குனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் வந்து நம்ம மாறனை பிடிச்சி திட்டுறாங்க. ஆமாம் நான் தான் தூக்குனேன், பத்து லட்ச ரூபாய் தூக்குறதுனால உங்கள் குடி ஒன்றும் மூழ்கி போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காசையும் தூக்கிட்டு எவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்கா, போடா வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இப்போ என்ன, நான் காசை வந்து தூக்குனதுனால வீட்டை விட்டு வெளியில் போகணும் அவ்வளோதானே, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பேக்கில் வந்து எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு விறுவிறுன்னு வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா ராகவனும் வள்ளியும் வந்து இரு இருன்னு சொல்லிட்டு எவ்வளோ தடுத்து பார்க்காங்க. ஆனால் நம்ம மாறன் வந்து பேக்கை தூக்கிட்டு வெளியில் போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. வீராக்கு காசை தூக்குனது அவர், இவன் ஏன் பழியை போட்டு போகிறான்னு சொல்லிட்டு அவங்க முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரோமோ முடிச்சிடுறாங்க.